அனுக்கிரக ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் நாள் முழுக்க அன்னதானம் சார். சில பேர் காலைல கொடுப்பாங்க, மத்தியானம் கொடுப்பாங்க, இரவு கொடுப்பாங்க. மூன்று வேளையும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து வந்து அன்னம் பாலித்தார்கள். அசோகவனத்தில் துன்பமுற்று துயருற்று வேதனையோடு இருந்த sita பிராட்டி கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்பதனால் கொடியில் படர்ந்த வெற்று இலையை எடுத்து தொடுத்து மாலையாக போட்டு ஆஞ்சநேயருக்கு கைகூப்பி நன்றி சொன்னார். தாயே, உனக்கு அவர் கணவன், எனக்கு தலைவன் என்பதால் இன்று முதல் நான் உடம்பெல்லாம் செந்தூரம் வைத்துக் கொள்கின்றேன். நீல ஆயுளோடு அவர் இருக்க வேண்டும். இந்த இனிமையான காலை பொழுதில் நாள்தோறும் மலர்கள் மலர்ந்து மனம் வீசக்கூடிய மங்கள வேளையில் உங்களை எல்லாம் அருள் நேர பகுதியில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. நாம் ஒரு புதிய முயற்சியாக பல்வேறு இடங்களுக்கு இந்த arul neram வாயிலாக உங்களை அழைத்துச் செல்லப் போகின்றோம். அந்த வகையில் கோவில் மாநகரம் என்று அழைக்கக்கூடிய கும்பகோணத்திற்கு அண்மையிலே நாம் விஜயம் செய்திருந்தோம். ஜெயா தொலைக்காட்சியினுடைய இந்த நிகழ்வுக்காகவே நாம் சென்று விவரங்களை சேகரித்து பதிவு செய்து வந்திருக்கிறோம். அந்த கோவில் மாநகரமாகிய கும்பகோணம் நம்மை கை நீட்டி மகாமக குளத்தோடு அழைத்தது. பக்கத்திலே இருக்கக்கூடிய சங்கர மடத்திற்கு சென்றிருந்தோம். அங்குதான் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு என்கின்ற ஆச்சாரிய பெருமக்கள் கம்பீரமாக பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய காட்சியையும் காமாட்சி தாயையும் பார்த்தோம். சற்று தொலைவில் வந்தால் சாரங்கபாணி திருக்கோயில், வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ரங்கன் அந்த சாரங்கபாணியில் தாயாரோடு கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். அதை வணங்கிவிட்டு நாம் வந்தால் ஸ்ரீநகர் என்கின்ற ஒரு பகுதி, எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். அதாவது ஸ்ரீநகர் காலனி கும்பகோணம் என்று அழைக்கிறார்கள். பத்மாவதி சமேத சீனிவாச பெருமாள், பத்மாவதி சமேத சீனிவாச பெருமாள், ஸ்ரீ அனுக்கிரக ஆஞ்சநேயர், அனுக்கிரக ஆஞ்சநேயர் சன்னதி. அண்மையிலே அனுமன் ஜெயந்திக்காக நாம் ஜெயா தொலைக்காட்சி மூலமாக அங்கு சென்றிருந்தோம். என்ன ஏற்பாடுகள்! அதுவும் ஜெயா டிவிக்கு பாத்திரப்பட்ட இரண்டு நல் உள்ளங்கள், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கும்பகோணத்தினுடைய தொழில் வல்லுநர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்களும், அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தை அறவழியோடு எடுத்துச் செல்லக்கூடிய ஜெயா தொலைக்காட்சியின் அன்புக்கு பாத்திரமான ஸ்ரீராம் அவர்களும் நம்மை வழிநடத்தி அந்த திருக்கோயிலை அழைத்து சுற்றி காட்டினார்கள். அங்கு அந்த அற்புதமான அனுக்கிரக ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் நாள் முழுக்க அன்னதானம் சார். சில பேர் காலைல கொடுப்பாங்க, மத்தியானம் கொடுப்பாங்க, இரவு கொடுப்பாங்க. மூன்று வேளையும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து வந்து அன்னம் பாலித்தார்கள். என்ன மகிழ்ச்சி என்றால், அனுமனுக்கு பெயர் அஞ்சனா மைந்தன் என்று பெயர், வாயுபுத்திரன் என்று பெயர். அந்த அனுமனுடைய திருக்கோயிலில் அன்றைக்கு நாம் பார்த்த காட்சிகள் நமக்கு மிகப்பெரிய பிரமிப்பை தந்ததோடு மட்டுமல்லாமல், பலமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பட்டாச்சாரியர்களுடைய தூய்மையும் தோய்ந்த கம்பராமாயண அறிவும் மக்கள் வந்து செல்லக்கூடிய ஆற்றலையும் பார்க்கின்ற போது யாருக்கெல்லாம் திருமணமோ பிள்ளை பேரோ வீடோ வசதியோ வாகனமோ இந்த அனுகிரக ஆஞ்சநேயரிடத்தில் போகலாம். இப்போது அந்த அனுகிரக ஆஞ்சநேயரின் சிறப்போடு அனுமன் ஜெயந்தி நடைபெற்ற அந்த விழாவை சொல்கின்றேன். நம்மோடு தோழர் மைப்பா அவர்களும் வைணவத்தினுடைய ஆழங்கால் பட்டவரும் வந்திருந்தார்கள். அந்த ஆச்சாரியார் சொன்ன செய்தி, இராமாயணத்தில் தனி காண்டம் அமைக்கப்பட்டவர் சுந்தரகாண்டம் அனுமனுக்கு. முதன் முதலில் பரம்பொருளுக்கு இணையான ராமனும் lakshmanan உம் Sita யை பிரிந்து துடித்த போது கண்டு வருவேன் என்று அயோத்தியில் இருக்க வேண்டிய Sita அசோகவனத்தில் இருப்பதை போய் பார்த்து துடித்து துயருற்று துன்பமுற்று இருந்த அந்த பத்தினி தெய்வத்திற்கு கணையாளியை காட்டி கண்டேன் கற்பினுக்கு அணியவளை என்று ராமனிடத்தில் சொன்னது அனுமன். அந்த அனுமனுக்கு அப்போதெல்லாம் ஒரு அரசவைக்கோ ராஜா ராணியைவோ பார்த்து நல்ல செய்தியை சொன்னால் பொற்குவிகள் பரிசு தருவதைப் போல அசோகவனத்தில் துன்பமுற்று துயருற்று வேதனையோடு இருந்த sita பிராட்டி கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்பதனால் கொடியில் படர்ந்த வெற்று இலையை எடுத்து தொடுத்து மாலையாக போட்டு ஆஞ்சநேயருக்கு கைகூப்பி நன்றி சொன்னார். அதனால் தான் இன்றைக்கும் பல பேர் தங்களுடைய காரியங்களில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஆஞ்சநேயருக்கு vetrilai maalai அணிவிக்கிறோம் என்று பட்டாச்சாரியார் சொன்னபோது செவிகளில் தேன் பாய்ந்தது. அடுத்து ஒரு அற்புதமான செய்தி சொன்னார். துவருற்று துன்பமுற்று இருந்த அன்னை sita பிராட்டியை பார்த்த மாத்திரத்திலேயே அனுமன் கேட்டாராம், ஒரு வித்தியாசமான பொட்டு இங்கே வைத்திருக்கிறீர்களே, எதற்கு? இது செந்தூரம், என் கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்பதற்கு வைத்திருக்கிறேன் என்றாராம். உடனே அனுமன் Sita யினுடைய கரம் பற்றி சொன்னாராம், தாயே தாயே, உனக்கு அவர் கணவன், எனக்கு தலைவன் என்பதால் இன்று முதல் நான் உடம்பெல்லாம் செந்தூரம் வைத்துக் கொள்கின்றேன், நீள் ஆயுளோடு அவர் இருக்க வேண்டும். அதனால்தான் மற்ற சுவாமிக்கெல்லாம் நெத்தி கையை காலில் தான் பொட்டு வைப்போம், உடம்பு முழுக்க தலைவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நன்றிக்குரிய தொண்டனாக அனுமன் இருந்தார். ஏன் வெண்ணெய் காப்புன்னு பட்டாச்சாரியார் சொல்றார். குழந்தைங்க விளையாடும் போது சிறு காயம் பட்டா காயத்துக்கு கழும்பு போடுற மாதிரி ராம காதையிலேயே உடம்பு முழுக்க போரிலே அதிகமாக பங்கு பெற்றவன் அனுமன். அவனுடைய விழுப்புண்ணுக்கு வானர சேனையெல்லாம் சேர்ந்து அப்பேற்பட்ட வீர ஆஞ்சநேயருக்கு கைங்கரியம் செய்யணும்னு வெண்ணெய் காப்பு. ஏன் சந்தன காப்புன்னா சந்தனம் குளிர்ச்சி, முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவமுன்னு ராவனுடைய வரலாறை சொல்கின்றோமே, அந்த ராவணனே பயமுறுத்திய ஆஞ்சநேயனை என்ன செய்வது என்று தெரியாமல் வாளில் வைத்த தீ அணைப்பதற்கும் குளிர்படுத்துவதற்கும் பக்த கோடிகள் சந்தனத்தை வைத்து வணங்கியதாக அப்படியே வரலாறை சொன்னார்கள். நான் ராமகாதையோ அனுமனையோ நாம் படிப்பது முக்கியமல்ல. ஏன் vetrilai maalai, ஏன் செந்தூரம், ஏன் வெண்ணக்காப்பு, அந்த வடைக்கு கூட அவர்கள் சொன்னார்கள். அதை மற்றொரு சமயம் சொல்கின்றேன். வாழ்க்கையில் யாராவது கோவில் மாநகரம் சென்றால் நெஞ்சமெல்லாம் கைகூப்பி நம்மை வரவேற்கக்கூடிய ஸ்ரீ அனுக்கிரக ஆஞ்சநேயர் சன்னதிக்கு அவசியம் சென்று பத்மாவதி சமேத சீனிவாச பெருமாளையும் தரிசித்து எல்லாம் வல்ல நம்முடைய நெஞ்சுக்கு இணையான அந்த ராமருடைய பெருமை பேசக்கூடிய ஸ்ரீராமன் உதவியோடு தரிசித்து வாருங்கள். வாழ்வில் நாளெல்லாம் ஆனந்தம் என்று சுந்தரம் உங்கள் வாழ்வில் கிடைக்கட்டும். நெஞ்சம் நிறைந்த நன்றி, வாழ்த்துக்கள்.